மக்களே, இதுதான் எங்கட சுறா மீன் வெளியில வந்திருக்கு. சும்மா பாருங்க எப்படி இருக்கு. கஷ்டம் கொஞ்சம் இது.
அது என்ன சொல்லுது தெரியுமா? அது சம்பந்தமா உடனே எந்த அமைச்சரும் முழு முடிவெடுக்கிறான்னு சொல்லி போடுறாரு.
இதுதான் எங்கட சுறா மீன் உண்டு. எங்கட இது வந்து கனவாயிலன்னு சொல்லுவாங்க, அதில் வந்திருக்கு.
கனா கொண்டு வர கொஞ்சமாக கொண்டு வருவோம். பத்து கிலோ அளவில் கொண்டு போவோம்.
ஏய் கெரியாவா இவனே சரியா கொண்டு வரணும். வேற கொண்டு வரணும்.
உத்தாவளை கூட.
அந்த நான் அந்த இவை இதை தட்டி எடுத்துன்னு வா.
அந்த பேக்கை பேக் கொண்டு போறீங்களா?
ஓ நேத்தனை வீட்டு கழிவு.
பேக் அப்படியே கொண்டு போறீங்களா?
சூர்யா அந்த பேக் எல்லாம் கொண்டு போ.
அண்ணா அண்ணா ஒரு வெளியே போக சொல்லி போய் எடுங்க. என்ன அண்ணா?
என்ன என்ன இது சும்மா கறியை கொண்டு வந்து இதே கறியா சொல்லு. சரி, இது கறிக்கு தானே.
வேணாம் எடுங்க.
ஒரு தொழிலையும் ஒன்றும் இல்லை பாப்போம். எங்கட போட்டு தொழிலாளிகளுக்கு என்ன மாதிரின்னு சொல்லி பார்ப்போம். சங்கு தான் வந்துடாது. என்ன மாதிரி காசு என்ன எங்க உள்ளே வருது? உள்ள கரவழிய சங்கு கிடந்துடாங்க. கரவழிய சங்கு கிடந்துருக்குதா?
உங்களோட வேலை உயரே
ஓ, நான் உயர்வு தான். பாருங்க, ஐம்பது கிலோ ரஜ்ஜனுக்கு ஐம்பது.
ஐம்பது கிலோ துருக்கிய நூறு கிலோ எட்டு துருக்கிய நூறு கிலோ பெரியால வேணாம்.
என்ன நண்டு வரையில நூறு கிலோ திருக்கிய
கனவாங்க போனா கனவா
எழுபது கிலோ நண்டு நிரஞ்சன் இப்ப நேற்று.
கேட்பவர் பிறகு முதல்ல இது முடிய முதலே பழக்க வேண்டிய
வியாபாரி விமல் வியாபாரி.
இன்னும் எடுக்க வேணாம். ஜோதிக்கா எடுக்கிறேன்னா சொல்ல எடுக்கிறேன். ஒரே நான் மோத்த காட்டு.
பேசுறான் வேண்டாம், மோத்த காட்டி விடுறியா வெளியே விட்டே போயிடலாம்.
அவர் பாடாப்ப இருந்துட்டு அறிஞ்சால மீன் இருக்க முடியல வரக்கூடாது. ஆனா அங்கால பாடாப்ப இருந்துட்டு தலைவர்
பயப்படா, முகத்தை எடுக்க மாட்டேன் ஜோசியா. ஒரே முகமே விடுறேன் உங்களை முகத்தை விட்டு விட்டு நான் ஒரு விடு. அந்த போட்டுக்கு ஒன்றும் இல்லை போல இருக்கேன் ஒட்டேங்க. இதுதான் வந்து முதல் விலை போல இருக்கு. முதல் விலையிலே ஒன்றும் இல்லை, ஒரு சொல்லே ஒன்றும் இல்லை. அப்படிங்க பார்த்தீங்கன்னு சொன்னா கிரை வளர்த்து கொண்டிக்கணும். ஆ இப்ப அண்ணன் எங்களை கூப்பிடுறாரு. என்னது கூப்பிடுற? என்னத்துக்கு அண்ணன்? ஆ இப்போ எங்களை விலகு கேட்டான் வா. என்னண்டா இப்போ அண்ணையாக்களுக்கும் ஏதோ கிடக்குன்னு போல இருக்கு. கனவு வேலையில பார்ப்போம் என்ன கிடக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது என்ன வேலை?
கனவா தான் கனவா
இது யாரு? அடே சுதந்திரன்.
நான் தூண்டி
என்னவே கணா கிடந்த
ஒரு மூன்று நாளில வரும்.
விதானமாகும் இல்லையா?
இல்லையானோ
சே
அழக
ஆளும் இல்லையா?
பணம் விலை
வளர்க்க மாட்டாங்க.
விலை வளர்த்தா தான் அது இந்த வருஷத்துக்கு சமாளிக்கும்.
ஒவ்வொரு சீசனும் சீசன்
அந்நியாங்களும் மீன் இல்லை. என்ன ஈர எல்லாம் காலை கொடுமை.
கொடுக்கும்.
கணா கிடந்தா குப்பஞ்சரா கிடக்குது, இல்லாட்டி ஒன்றே எங்க அவன
அது
இங்கதான் இல்லையா உங்கால இந்நாளி வாடு ஆறா செத்தான ஆறு தெரியும். ஆமா
எங்க கட்டக்கால இங்கே தங்க சேலையை பிடிச்சி போட்டாங்களா அவனை நேவிக்காரன்?
பிடிக்கிறாங்களா? பிடிக்க துவங்கிட்டாங்க. மறைஞ்சு விட்டாங்களே என்ன இப்படி படக்குறாங்களே.
அவன் தூண்டி வேண்டாம் விடக்கூடாது.
அதானே
தங்குடி தோண்டி மறைக்கிறாங்களோ?
தூண்டியும் படிக்கல, தூண்டியும் தங்குச்சி தானே.
எப்படி அவங்க இருந்தா போய் பிள்ளைங்க அடிச்சு கொண்டாந்துருப்பாங்க. இந்த மடக்கு யாருக்கு தெரியும்? பல நிக்க இந்நேரம் அவங்க வந்துருந்தா தெரிஞ்சிருக்கு.
லாம்புகளுக்கு அதற்கு நல்ல வேணா லாம்பு மறைக்காதே.
கை கொடுக்கும்.
எது
எதை மறைச்சாலும் அதை மறைக்க மாட்டேங்கிறாங்க.
எங்கே பிடிச்சிட்டாங்களா அவன்ட? ஏன்னா தங்குச்சி வேலையா
எதுக்கு விட்டுட்டாங்களே? என்ன அது நம்மளுக்கு வரையிலடா.
பிடிச்சிட்டாங்களா? நேவிக்கார செய்தியில் வந்துடு.
நேவிக்காரன் அவங்க கரையை ஆமைக்க கட்டக்காட்ட நேற்று பிடிச்சாங்க.
என்னதுக்காண்டியா?
அவங்க சுருக்கால ஓடிக்க போனவங்களா போய் தங்கு சேர போய் தூக்கி வந்துட்டாங்க.
அப்படியா கம்பளா பிடிச்சிக்காங்க.
கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்க. சங்கம் போய் குளம் போய் கொடுத்துட்டாங்க. அவங்க என்ன ஒத்து செய்யறாங்களா? அங்க கட்டக்கால ஃபுல்லா செய்யறாங்க. அப்புறம் என்ன சங்கம் ஊராக்களே குழம்புவாங்க.
ஆ நீ பின்னால் போனாங்க போனா
ஏய் அப்புறம் எங்களை கதைகள் ஒன்றும் போட்டுறாங்க.
முகாம் போடையில பயப்பட
அது முகம் போட்டாச்சு, எங்க கதை ஒன்றும் போட்டுறாங்க.
முகாம் அடிச்சது தானே விரேஜன். கதை விடுறது கதை இல்லாம விடுறது.
அந்த முகங்களை கூட விட்டாங்க.
வாயை வச்சு வேலை செய்தியை பிடிச்சி போவாங்க. முகங்கள் ஓடாட்டி சரி
இங்கே ஊருக்கு வராது.
சரி.
முகத்தை போட்டுறாத.
இது நான் ஒன்றும் சேரம் பண்ணுறேன், ஒன்றும் பண்ணுறேன், ஒரே தெரியாது. சும்மா எடுத்து போடுவோம்.
ஆமா.
ஏன்னா.